அதாவது 40,000 ரூபாய்க்கு ஒரு 800 ஒரு ஓட்டி பழகணும்னு நினைக்கிறவங்க அருமையான வண்டி இல்லைங்களா?
ஆமாங்க ஜி. ரொம்ப சீப்பாக தரேன். 60,000 வேண்டாம், 50,000 வேண்டாம், 35,000 ரூபாய்க்கு தரேன் ஜி.
35,000 ரூபாய்க்கு.
35,000 ரூபாய்க்கு தரேன் நம்ம சேனல்லேருந்து வரனால. இந்த ரெண்டு வண்டியுமே வந்து பார்த்தீங்கன்னா இதில் 5 ரூபா சேர்ந்து போகும். ஏன்னா லோக்கல் நம்பர் வண்டி நல்லா 5 ஸ்பீடுங்க.
ஓகேங்க.
இதில் 5 ரூபா கம்மி. இது யாருமே தர மாட்டாங்க, நான் கொடுக்குற வண்டி.
30,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம் இல்லைங்களா?
30, 35,000.
வாட்ச் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க மணி. நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ற எல்லாத்துக்கும் ஒரு நன்றின்னு சொல்லிட்டு நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். லாஸ்ட் ஒரு 1 மந்தாவே கொஞ்சம் ஃபீவர்னு சொல்லி வீடியோஸ் எதுவுமே நம்ம சேனல்ல பப்ளிஷ் பண்ணல. ஸோ ஒரு 1 மந்தா நம்ம சேனலுக்காக சப்போர்ட் பண்ண எல்லாத்துக்கும் ஒரு நன்றின்னு சொல்லிக்கலாம். ஒரு மாசமா வீடியோ போடாததுக்காக இன்னைக்கு நம்ம ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்டா எங்க வந்திருக்குன்னா ஒரு லோ பட்ஜெட்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத வந்திருக்கோம். உடுமல்பேட்டில் low budget cars அப்படின்னாவே எல்லாத்துக்குமே தெரியும், city cars மட்டும்தான். இன்னைக்கு என்னென்ன மாதிரி கார்களாக எட்டு வந்திருக்காங்க, என்னென்ன பட்ஜெட்ல தர போறாங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைபருக்கு என்ன ஆஃபர் பண்ணி தராங்க அப்படின்னு ஃபுல்லாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஒரு 800 ஆரம்பிச்சு ஆல்டோ, வேகனார், ஸ்விஃப்ட்னு எல்லா விதமான கார்ஸும் வச்சிருக்காங்க. ஒரு ஓட்டி பழகிறவங்களா இருக்கட்டும், ஒரு பிகினர்ஸா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே இந்த கார் வந்து அடாப்ட் ஆகும். நீங்க நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வியூவர்ஸ் வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட்டா இருங்க. பக்கத்துல பெல் பட்டனி தட்டி விட்டுக்குங்க. அப்பதான் நான் போற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வணக்கம் ஜி.
வணக்கம் ஜி.
இன்னைக்கு வீடியோல நம்ம என்ன மாதிரி வண்டியை பார்த்தலாம் அப்படி சொல்லிடுறீங்களா?
ஜி இன்னைக்கு மாருதி கார் 4 வண்டி வந்திருக்குங்க.
மாருதி கார் தான்.
ஆமாம், 800ங்க.
ஓகேங்க ஓகேங்க
வண்டி வந்து பார்த்தீங்கன்னா 4 வண்டி, இந்த வண்டி 4 வண்டி தான் இருக்குங்க.
ஓகே ஓகேங்க.
அதனால யாருமே கொடுக்காத விலைக்கு நான் கொடுக்குறேன் ஜி. ரொம்ப சீப்பாக கொடுக்குறேன் ஜி.
முடியாதா? அப்படி எவ்வளோ ஜி விலைக்கு கொடுக்க போறீங்க?
4 வண்டியில் 3 வண்டி விலை கம்மிங்க. 30,000, 35,000, 40,000.
பரவாயில்லையே, பயங்கரமா இருக்கே விலை. நம்ம அப்படியே வண்டி பார்த்துடலாங்களா?
ஆ பார்க்கலாம் ஜி.
சொல்லுங்க.
ஜி இது 2003 மாருதி 800ங்க.
2003 மாருதி 800.
800ங்க.
ஓகேங்க.
வண்டி கேஸ் அண்ட் மட்டும் இருக்குங்க.
கேஸ் என்டர்ஸ்மெண்டோட இருக்குது.
ஆமாங்க.
ஓகேங்க.
எஃப்சி வந்து 1.75 வருஷம், 2 வருஷம் பக்கம் இருக்குங்க ஜி.
ஓகே ஜி. ஓனருங்க?
ஓனர் வந்து 3ங்க ஜி.
3 ஓனரு. ஓகேங்க.
வண்டி நல்லா இருக்குங்க.
டயர் கண்டிஷன் எல்லாமே நீட்டாக இருக்குங்க.
டயர் 4 டயர் புது டயர், புது டயர் போட்டிருக்குங்க.
நாலுமே புது டயர் தான் போட்டிருக்கு இல்லைங்களா? வண்டி இப்போ எடுத்து வச்சு ஒர்க்லாம் பண்ணுற மாதிரி இருக்குங்களா?
ஏங்க
வண்டியெல்லாம் எடுத்து வச்சு ஒர்க் பண்ணுற மாதிரிலாம் இருக்குங்களா?
ஒன்றும் ஒர்க்கிங்லாம் இல்லை, வண்டி நல்லா இருக்குங்க.
ஜி இது நார்மல் ஸ்டேரிங், நார்மல் விண்டோ. இது ஏசி வர டைப்புங்களா?
ஆமாம் ஆமாங்க. ஆ ஏசி வர்றதாங்க.
ஏசி ஒர்க்காங்களா ஜி?
ஆ ஒர்க் ஆகுங்க ஜி.
சூப்பர், பரவாயில்லையே. ஓகேங்க.
வண்டியெல்லாம் தெளிவாக இருக்குங்க ஜி.
உங்கள் இன்ஜின் சம்மந்தமெல்லாம் எந்த ஒரு ஒர்க்கும் பண்ண வேண்டியதில்லை இல்லைங்களா?
கேஸ் அண்டாஸ் ஆமாங்க, பண்ண வேண்டியது இல்லைங்க.
ஓகேங்க. இப்போ இந்த வண்டி என்ன மாடல் சொன்னீங்க?
2003ங்க.
2003 எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாம் லைவ்ல தான் இருக்குது.
ஆமாங்க.
ஓகேங்க. ஒரு ஓட்டி பழகிறவங்களா அது ஒரு அருமையான வண்டி இல்லைங்களா?
நல்லா அருமையான வண்டி ஜி.
ஓகேங்க
பலருக்குலாம் அருமையான வண்டி. இதை வந்து பழகிட்டு மறுபடியும் வந்து இதை நல்லா பழகிட்டு லேட்டஸ்ட் எடுக்கலாம், நம்மகிட்டே வந்து எக்ஸ்சேஞ்ச் ஓட்டுக்கலாம்.
ஓகேங்க. உங்ககிட்டயே கொடுத்துடலாம்.
ஆமாம், எந்த வண்டி எடுத்தாலும் ஜி கொடுத்துட்டு மறுபடியும் வேணாலும் எக்ஸ்சேஞ்ச் ஓட்டு வேணால் எடுத்துக்கலாங்க
இங்கே எடுத்துட்டு பழகிட்டு கொண்டு வந்து இங்கேயே கொடுத்துடலாம் இல்லைங்களா? ஓகே ஜி. இப்போ இந்த வண்டியெல்லாம் மார்க்கெட்டில் என்ன ரேட் போகுது நம்ம எவ்வளோ பண்ணலாங்க?
ஜி. இது மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னா என்ன உங்களுக்கு வந்து எல்லாமே 80 ரூபாய்க்கு விற்கிறாங்க ஜி.
80 ரூபா.
நான் 70 ரூபா சொன்னேங்க, 65 ரூபாய்க்கு விற்கிறேன் நம்ம சேனல்லேருந்து வரனால.
65,000 ரூபா கொடுத்துடலாம். ஓகே ஜி. 2003 2 ஓனர் இல்லைங்களா?
ஆமாங்க.
65,000 ஃபைனலாக கொடுத்துடலாம். இப்போ இந்த வண்டிக்கெல்லாம் ஃபினான்ஸ் 3 ஓனருங்க.
2003 3 ஓனருங்க.
இப்போ இந்த வண்டி ஃபினான்ஸ் எல்லாம் கிடைக்குங்களா?
ஃபைனான்ஸ் லோக்கல் இருந்தால் ஃபைனான்ஸ் வாங்கிக்கலாங்க ஜி.
எவ்வளோ வரைக்கும் வாங்கலாங்க?
பகுதி வாங்கிக்கலாங்க, ஒரு 30 ரூபா.
ஓ, 30,000 வரைக்கும் லோன். நம்ம அடுத்த வண்டி பார்த்துலாங்களா?
ஆ பார்க்கலாங்க ஜி. இது 2000 மாடலு மாருதி 800.
2000 2000 800. ஓகேங்க
ஆமாங்க. பியூர் பெட்ரோல்லே இருக்குங்க ஜி.
ஓகேங்க ஓகேங்க.
வண்டி நல்லா இருக்குது. வண்டி ஊட்டி நம்பரு.
ஓகே ஜி.
எப்ஸ்
இது ஓனர் எத்தனை ஓனர் வருதுங்க?
ஓனர் வந்து 3ங்க.
3 ஓனர். இந்த வண்டிக்கு எஃப்சி எல்லாமே லைவ்ல இருக்குங்களா?
ஆ எஃப்சி கரண்டில் இருக்குது ஜி.
இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்குங்களா ஜி?
இன்சூரன்ஸ் மட்டும் முடிஞ்சுங்க.
இன்சூரன்ஸ் மட்டும் முடிஞ்சுச்சு.
ஆமாங்க.
ஓகேங்க. வண்டி இன்டீரியர் எப்படி பார்த்தலாங்களா?
பாருங்க ஜி.
இது அப்படியே ஓரளவுக்கு நீட்டாக இருக்கு இல்லைங்களா?
ஆமாம், நல்லா இருக்குங்க.
ஓகேங்க. ஒரு ஓட்டி பழகிறதுக்கு ஏற்ற மாதிரி வண்டி.
ஆமாங்க.
ஓகேங்க. ரொம்ப பெருசாகவும் நம்ம எதிர்பார்க்க முடியாது இல்லைங்களா?
ஆமாங்க, வண்டி நல்லா இருக்கு. இன்ஜின் நல்லா இருக்குங்க.
இன்ஜின் போய் எப்படி பார்க்கலாங்களா?
பார்க்கலாங்க.
இன்ஜின் கண்டிஷன் எப்படி சொல்லிடுறீங்களா?
இன்ஜின் எல்லாமே நல்லா இருக்குச்சு. பேட்ரி இன்ஜின் எல்லாமே நல்லா இருக்கு.
இன்ஜின் ஒர்க்கிங் கண்டிஷன் இருக்குமா? இப்போ எடுக்கிறவங்க ஓகேங்க.
வண்டி ஓடிட்டு இருக்குச்சு.
ஏன்னா இப்போ ஓட்டி பழகணும்னு நினச்சி எடுக்கிறவங்களுக்கு ஒரு சந்தேகமே, வண்டி வந்து ஒர்க் ஆகுமா, எடுத்தங்க நின்றுமா, அதுதான் சந்தேகமே வருங்க.
எல்லாம் ஓட்டிட்டு இருக்காங்க. அவங்க ஓட்டி வண்டி நல்லா ஓடுங்க ஜி. பழகிறதுக்கு நல்ல வண்டி.
2000மா 2001ங்களா?
2000 மாடல்.
2000 மாடல். இது வந்து எஃப்சி இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்குங்களா?
எஃப்சி கரண்ட் இன்சூரன்ஸ் இல்லைங்க. ஆமாங்க
எல்லாமே கரண்ட்டில் தான் இருக்குது. ஓகேங்க. இப்போ இந்த வண்டி வெளியில் எவ்வளோ போயிட்டு இருக்கு, நம்ம எவ்வளோ பண்ணி தரலாங்க?
ஜி. இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா இல்லை 60 ரூபா சொல்லுவாங்க ஜி.
ஓகேங்க.
45 ரூபா நம்ம சேனல்லேருந்து வரோம். 45 ரூபா. உன்னி உங்களுக்காக 5 ரூபா கம்மி, 40 ரூபா.
45, இன்னும் 5 ரூபா கம்மியாக கேட்க போகிறேன். 40 ரூபாய்க்கு தந்துடலாம் இந்த வண்டி.
ஊட்டி நம்பர், வண்டி நம்பர் ஆல் 3.
ஓகேங்க. அதாவது 40,000 ரூபாய்க்கு ஒரு 800 ஒரு ஓட்டி பழகணும்னு நினைக்கிறவங்க அருமையான வண்டி இல்லைங்களா?
ஆமாங்க ஜி.
ஓகே. இந்த வண்டிக்கு ஃபினான்ஸ் கிடைக்குங்களா?
இந்த வண்டிக்கு லோக்கலாக இருந்தால் ஃபைனான்ஸ் வாங்கிக்கலாங்க.
லோக்கல் ஆளுகளுக்கு மட்டும் ஃபைனான்ஸ் கிடைக்கும். எவ்வளோ வரைக்கும் கிடைக்குங்க?
ஒரு 10-15 ரூபா கிடைக்கும்.
ஒரு 15,000 வண்டி பரவாயில்லைங்களே. ஒரு 40,000 வண்டிக்கு 5,000 ரூபா லோக்கலில் போட்டு தராங்க இல்லைங்களா? அப்படியே நம்ம அடுத்த வண்டி எப்படி பார்க்கலாங்களா?
பார்க்கலாங்க ஜி.
சொல்லுங்கள்.
ஜி இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா 2000 மாடல், 2001 மாடல், 2000 மாடல், மதர் நம்பருங்க.
2000 மாடல். 2000 2000 மாடல். ஓகேங்க. ஓகேங்க.
வண்டி 5 ஸ்பீடு இன்ஜினு.
ஓகேங்க.
வண்டி நல்லா இருக்குங்க ஜி.
ஓகேங்க.
வண்டி தெளிவாக இருக்குங்க.
ஓகேங்க.
ஒரு கஸ்டமர் என்ன பண்ணிட்டாங்க, தண்ணி இல்லாமல் ஓட்டிட்டாங்க ஜி.
ஓகேங்க.
வண்டி நல்லா இருக்குங்க. யாருமே இந்த அளவுக்கு தரமாட்டாங்க.
ஓகேங்க.
இது வந்து வண்டி நல்லா இருந்ததுனா சில்லையெல்லாம் பார்த்தீங்கன்னா சீட்டு கீட்டு எல்லாமே பக்காவாக இருக்குங்க ஜி.
உள்ள நீட்டாக இருக்குங்க.
எல்லாமே நல்லா இருக்குது.
இது ஏசி மட்டும் வர டைப்புங்களா?
ஏசி கேஸ் இது பெட்ரோலுங்க.
ஓகே.
ஏசி பெட்ரோலு. வண்டி ரொம்ப தெளிவாக இருக்குங்க.
ஓகே ஜி. இது வண்டிக்கு எஃப்சி இன்சூரன்ஸ்லாம் லைவ்ல இருக்குங்களா?
முடிஞ்சுங்க ஜி. முடிஞ்சு.
எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே முடிஞ்சுச்சு. இப்போ இந்த வண்டி வந்து என்ஜின் கண்டிஷன் இருக்கு, லைவ்ல இருக்குங்களா?
நல்லா இருந்துச்சு. கேஸ் கட்டு மட்டும் மாற்றணும். இன்ஜின் கேஸ் கட்டு மட்டும் மாற்றணும்.
கேஸ் கட்டு மட்டும். ஓகேங்க.
அவர் தண்ணியெல்லாம் ஓட்டிட்டார்.
அப்படி இப்போ இந்த வண்டிக்கு நம்ம என்ன மாதிரி பண்ணலாங்க?
அதனால விலை கம்மியாக தரேங்க
ஏன்னா ஏதோ ஒர்க் இருக்குன்னு மாதிரி சொல்லியிருந்தீங்களா? கம்மி பண்ணி தந்துடலாங்களா இந்த வண்டி நம்ம?
ஜி. கம்மி பண்ணி கொடுத்துறாங்க ஜி. இன்னைக்கு மார்க்கெட் வந்து ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 60 ரூபாய்க்கு விற்கும். நல்லா இருந்தா இது வந்து ஒரு 4000 5000 6000 செலவு தான் அது.
ஓகேங்க. ஓகேங்க. ஓகேங்க.
மொத்தத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா 6 ரூபா செலவு பண்ணால் நீட்டாக இருக்கும்.
ஓகே. ஓகேங்க.
ஆனால் நான் வேறு ரொம்ப சீப்பாக தரேன். 60,000 வேண்டாம், 50,000 வேண்டாம், 35 ரூபாய்க்கு தரேங்க ஜி.
35,000 ரூபாய்க்கு
35 ரூபாய்க்கு தரேன். நம்ம சேனல்லேருந்து வரனால தரமாட்டாங்க ஜி.
யாருமே அந்த விலைக்கு தர மாட்டாங்களே.
யாருமே தரமாட்டாங்க. யாருமே தராத விலைக்கு நான் கொடுத்துருக்கேங்க. 35,000.
35,000 உண்மையாலுமே யாருமே தந்தது இல்லைங்க இது வரைக்கும்.
ஆமாங்க.
ஆனால் எடுத்தால் ஒரு 5,000 10,000 வேலை இருக்கு இல்லைங்களா?
ஆஃபர் அவ்வளோ. 5 ரூபா 6 ரூபா 7 ரூபா செலவு அவ்வளோதான்.
6 ரூபா வரைக்கும் வேலை இருக்கு.
மாற்றிட்டீங்கன்னா அது பாட்டு கிடக்கு. 60 ரூபாய்க்கு விற்கிற வண்டி.
அப்படி கணக்கு போட்டாலுமே 40,000 ரூபா தான் கணக்கு வருது இல்லைங்களா?
ஆமாங்க ஜி.
சூப்பர். நம்ம அடுத்த வண்டி பார்க்கலாங்களா?
பார்க்கலாம் ஜி.
சொல்லுங்கள்.
இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா 2000 மாடலு.
2000 மாடல்.
வண்டி நல்லா நீட்டாக இருக்குங்க ஜி.
ஓகேங்க.
வண்டி எல்லாம் நீட்டாக இருக்குது. சீட்டு கீட்டு எல்லாம் மேட்டு எல்லாம் புதுசு.
ஓகேங்க.
இது அதே மாதிரி தாங்க. கேஸ் கட்டு போச்சு, தண்ணியெல்லாம் ஓட்டிட்டாரு.
ஓ அப்படிங்களா?
வண்டி நல்லா ஆமாங்க ஜி. வண்டி நல்லா தெளிவாக இருக்குது.
உள்ள இன்டீரியர்லேருந்து எல்லாமே நல்லா இருக்கு இல்லைங்களா?
எல்லாமே நல்லா இருக்குது ஜி. மேட்டு கீட்டு எல்லாமே தெளிவாக இருக்குது.
இந்த வண்டிக்கு எஃப்சி இன்சூரன்ஸ்லாம் இல்லை இல்லைங்களா?
இல்லைங்க,
ஓகேங்க. அதே போன வண்டி மாதிரியே தான்.
அதே வண்டி தான். ஆமாங்க, அதே வண்டி மாதிரி.
இந்த வண்டி அதுக்கேற்ற மாதிரி கம்மியாக கொடுத்துடலாங்களா? இல்லை இது என்ன ரேட்டு கொடுத்துடலாம்?
கொடுத்துடலாங்க ஜி. இது வந்து வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கெல்லாம் வந்து அதான் இது கேஸ்கட்டு தண்ணியெல்லாம் ஓட்டிட்டாரு.
ம் ம் ம்
அது ஒன்றும் இல்லை, ஒரு 4 ரூபா 5 ரூபா செலவு பண்ணால் வண்டி ஜம்முன்னு இருக்குங்க.
ஓகேங்க.
இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இந்த வண்டி வந்துங்க உங்களுக்கு வந்து ஒரு 50 ரூபா வேண்டாம், 40 ரூபா வேண்டாம், 35 வேண்டாம், 30 ரூபாய்க்கு கொடுக்குறேங்க ஜி. இந்த வண்டி
30,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம்.
யாருமே கொடுக்க மாட்டாங்க ஜி. உலகத்தில் எங்கே போனாலும் கிடைக்காது.
சூப்பர்.
இந்த ரெண்டு வண்டியுமே வந்து பார்த்தீங்கன்னா இதில் 5 ரூபா சேர்ந்து போகும். ஏன்னா லோக்கல் நம்பர் வண்டி நல்லா 5 ஸ்பீடுங்க.
ஓகேங்க.
இதில் 5 ரூபா கம்மி. இது யாருமே தர மாட்டாங்க, நான் கொடுக்குற வண்டி 30 35,000 யாருமே தர மாட்டாங்க.
30,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம் இல்லைங்களா? 30 35. சூப்பர். இவ்வளோ நேரம் உங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றிங்க.
ஏன் ஜி நீங்கள் வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான்
ஓகே, நம்ம சேனல் மூலியமா உங்களுக்கு கால் பண்ணாலோ அல்லது நேரடியாக விசிட் பண்ணாலோ உங்களால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ணி கொடுங்க. நீங்கள் சொன்ன ப்ரைஸ்ல இருந்துமே இன்னுமே கம்மி பண்ணி கொடுங்க.
ஜி. உங்கள் சேனல் எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. உங்கள் சேனல்லேருந்து நிறைய வண்டி நான் விற்றுருக்கிறேன்.
ஓகேங்க. ஓகேங்க.
நிறைய வந்து ஆஃபர் ஆகிருக்கு, நல்ல பார்ட்டி நல்லா செட் ஆகிருக்குது.
ஓகே ஓகேங்க.
எனக்கு உங்கள் சேனல்லேருந்து நல்லாவே எனக்கு வந்து ஒரு கஸ்டமர் வந்து நல்லாவே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா அறிமுகமாகி போச்சுங்க. நான் வந்து உடுமல்பேட்டையில் மட்டும்தான் தெரிகிற மாதிரி இருந்தது.
ஓகே ஓகேங்க.
இப்போ வந்து எல்லாத்துக்கும் தெரிகிற மாதிரி சென்னை டிஸ்ட்ரிக்ட்லேருந்து எல்லாமே சென்னையிலேருந்து கூப்பிட்றாங்க உங்கள் சேனல்லேருந்து வந்தனால.
Okay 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 okay. Super சூப்பருங்க. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
அதனால் உங்கள் சேனல்லேருந்து வந்தால் நான் வந்து எனக்கு லாபமே விட அசலுக்கு கொடுத்துருவிடுங்க. என் Number வந்து பார்த்தீங்கன்னா 98653 17786ங்க.
Super ji, super. ஓகே ஓகேங்க.
Udumalpet SC உரம் சிட்டி கார்ஸுங்க.
ஓகேங்க.
இதுதான் நம்ம ஆஃபீஸுங்க.
நன்றி நன்றி ஜி.